அத்யா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் இயக்குனர் தமிழ் தயாளன் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் கெவி. இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினராக இயக்குனரும் நடிகருமான அமீர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காரு.
கிட்டத்தட்ட வந்து ஒரு இதோட பயணம் வந்து ஒரு நாலு வருஷம். இந்த நாலு வருஷத்தில் வந்து நாலு பேரோட ஆரம்பிச்ச இந்த பயணம் இன்றைக்கி நாற்பது பேரோட. யாருமே எந்த ப்ராஜெக்ட்டுமே இது வரைக்கும் ஒர்க் பண்ண போகல. We are independent directors, அவ்வளோதான். Independent directors and independent team. யாருமே யார்ட்டையும் ஒர்க் பண்ண முடியல. சரி, நாங்கள் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம், சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து இன்றைக்கி வந்து இந்த படம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. இதோட ப இதோட இதோடைய பயணத்தை வந்து சிம்பிளாக சொ சிம்பிளாக வந்து சொல்லிட முடியாது. காரணம் என்னென்னா, கெவி கெவி வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். அந்த படம் அதோடைய தன்மையிலிருந்து அந்த மக்கள் ஃபேஸ் பண்ணுற ஒவ்வொரு பிரச்சனையும் உண்மைத்தன்மை உண்மைத்தன்மையாகவும் அழுத்தமாகவும் மக்களுக்கான படமாக இதை முடிஞ்ச அளவுக்கு உருவாக்கியிருக்கும். ஒவ்வொரு டைமும் அந்த மக்கள் வந்து ஃபேஸ் பண்ணுற பிரச்சனையை வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டென் டேஸ் அங்கே தங்கி நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம். இந்த ஹண்ட்ரட் அண்ட் டென் டேஸும் அந்த மக்கள் சுமக்கிற சுமையை அந்த குதிரை சும சுமந்துட்டு போகுது. அந்த குதிரை குதிரை சுமக்கிற சுமையும் அந்த மக்கள் சுமக்கிற சுமையும் சொல்லி மாளாது. சின்ன அரிசி பருப்பு வாங்கினா கூட அந்த மக்கள் வந்து இந்த பாதியில் நடந்து போய் டவுனுக்கு போய் தான் அந்த அரிசி பருப்பு வாங்கிட்டு வரணும். சொல்ல போனால் அந்த மலை கிராமத்தில் ரோடு வசதி இல்லாமல் அஞ்சு ஊர் இருக்குது. அஞ்சு ஊருக்குமே டிஸ்டன்ஸ் வந்து பத்து பத்து கிலோமீட்டர். ஒரே ஒரு ஒத்தடி பாதை மட்டும்தான். அங்கே வந்து டாய்லெட் கிடையாது, மெடிக்கல் ஃபெசிலிட்டி கிடையாது. ஈவன் இவங்க ரேஷன் வாங்கினா கூட ஒரு திருவிழா மாதிரி ரேஷன் வாங்கினா அந்த பாதையில் ஒட்டுமொத்த ஊரும் ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் அந்த சாக்கு பையை தூக்கிட்டு ஒரு அடிமைகள் போவாங்க பார்த்தீங்களா? ஒரு அடிமைகள், ஒரு ஸ்லேவ் ஒரு ஸ்லேவ் எப்படி வந்து இருப்பாங்களோ அந்த மாதிரி ஃபீல்டில் வந்து அவங்க போ அவங்கள பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த நாற்பது பேரும் அந்த ரேஷனை வாங்குறதுக்கு நடந்து போய் கொடைக்கானல் டவுனில் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ரேஷன் கார்டு கூட அங்கே கிடையாது. இந்த மாதிரி சினாரியோவில் வந்து அந்த அந்த மக்கள் நாங்கள் இருக்கும்போது வந்து மிட் நைட்டு ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஒரு அம்மாவுக்கு வந்து உடம்பு முடியல. ஒட்டுமொத்த ஊரும் பெரிய போராட்டம்.
ஈவினிங் வந்து ஒரு ஆறு மணி. ஆக்சுவலி என்னன்னா அங்கே வந்து நீங்கள் ஃபார் ஃபாரஸ்ட்டில் போனீங்கன்னா நம்ம இங்கே இருக்கிற மாதிரி ஸ்ட்ரீட் லைட்ஸ் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஒரு ஒத்தடி பாதை, அனிமல்ஸ் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். அந்த ஒத்தடி பாதையில் மிட் நைட்டில் ஏத்தம் ஸ்லோப்பில் வந்து நம்மளால் மூச்சு பிடிச்ச மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நடக்க முடியாது. ஆனால் வேறு வழியே இல்லை. மழை வந்தாலும் சரி, புயல் அடித்தாலும் சரி, அந்த மக்கள் அந்த பாதையை யூஸ் பண்ணி ஆகணுன்ற கட்டாயம் வந்து வேறு வழியே இல்லாமல் இயற் சாவுன்றது வந்து நம்ம பிறக்கிறோம் இறக்குறோம் எல்லாமே வந்து இயற்கையாக நடந்தால் சந்தோஷம். ஆனால் அதை மீறி அவங்க மேலே நடக்கிறது வந்து பயங்கரமான வன்முறை. இந்த வன்முறையை வந்து நான் யாரை தப்பு சொல்றதுன்னு சொல்லலை, பட் இந்த இந்த நிலைமை மாறுன்ற ஒரே ஒரு மோட்டிவ் தான் இந்த படம். எப்படியாவது யாராவது இந்த நிலைமையை மாற்றிட மாட்டாங்களா, நான் இவங்க அவங்கன்னு சொல்ல விரும்பல, எப்படியாவது இந்த நிலைமை மாறணும், யாராவது பார்வைக்கு இந்த ஊர் போகணும். இந்த மக்கள் வந்து டெய்லியும் நடந்து போய் கொடைக்கானல் டவுனில் இருக்கிற எல்லாரையும் பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. பஸ்ஸு போகுது, காரு போகுது, ஆட்டோ போகுது, டூ வீலர் போகுது, எல்லாமே போகுது. அவங்க கொடைக்கானலில் போயிட்டு அரிசி பருப்பு வாங்கிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு திருப்பி அவங்க ஊருக்கு நடந்து தான் வந்தாகணும். அப்போ அவங்க மன வலிமை இத்தனை இத்தனை ஆண்டு காலமாக ஓல்டு கொடை, அது கிட்டத்தட்ட எட்நூறு வருஷமாக அந்த ஊர் இருக்கு. கொடைக்கானலுக்கு ரோடு வந்துச்சு, அந்த ஊருக்கு ரோடு வரல. ஆனால் கொடைக்கானல் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர் தான் கொடைக்கானலுடைய ஆரிஜினே, அதுதான் அந்த ஊர் தான் கொடைக்கானலுடைய ஆரிஜின். ஆனால் கொடைக்கானல் டூரிசம்ன்றதுனால கொடைக்கானலுக்கு ரோடு வந்துருச்சு, அந்த இடத்துக்கு வந்து ரோடு வரல. அவங்க அந்த மக்கள்கிட்ட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்களுடைய ஒரு கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, இன்றைக்கும் வந்து அவங்க வந்து வயசானவங்க எல்லாமே வந்து அழுகுறாங்க, எப்படியாவது வந்து எங்கள் நிலமை மாறிடாதா, என்னுடைய பேரன் என் பேத்தி. இப்போ நீங்கள் டோலி பார்த்துருப்பீங்க, அதில் சொல்கிற ஒரே ஒரே ஒரு விஷயந்தான். அவங்க தாத்தா சுமந்து, அவங்க அப்பா சுமந்து, இன்னைக்கு இவங்க சுமந்து, நாளைக்கு வேற யாரோ சுமந்து சுமந்து தோள் பட்டெல்லாம் அவங்களுக்கு காப்பு. நீங்கள் அவங்க அவங்க எல்லாருடைய தோள் பட்டையும் பார்த்தீங்கன்னா அந்த மூங்கில் கம்பு இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் டோலி பார்த்துருப்பீங்க. அந்த மூங்கில் கம்பு வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வயசானவங்க எல்லாருமே காப்பு காய்ச்சி போயிருக்கும். அவ்வளோ கொடுமையாக தான் இன்னைக்கு வந்து அவங்க இருக்காங்க. அந்த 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 தோள் பட்டையை பார்க்கும்போது அழுவாங்க. ஆக்சுவலி என்னைக்கு இது மாறும், திடீர் திடீர்னு வந்து ஒரு தோட்டத்தில் இருப்பாங்க, இல்லை இது மாதிரி ஆயிடுச்சுடா சீக்கிரம் வாங்கினான்னா ஊரில் இருக்கிற எல்லாமே தனி தோட்டம் தோட்டம், அங்கே ஃபோன் டவர் கூட கிடைக்காது. நீங்கள் ரீச் பண்ணால் கூட இப்போ சொந்தக்காரர் ஒருத்தர் தோட்டம் எப்போ இருக்குன்னா இதுதான் ஊர், தோட்டத்துக்கே அவங்க அவங்க மலைக்குள்ளே இருந்து ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தள்ளி தள்ளி போகணும் அவங்க. இன்கேஸ் அப்போ தோட்டத்தில் இருக்கிற ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷன் ஊரில் இருக்கிற ஒவ்வொரு தோட்டத்துலையும் போயிட்டு நடந்து போயோ ஓடி போயோ சொல்லி எல்லாரும் வந்து அசம்பிள் ஆகி மூங்கில் வந்து ஊரில் கிடையாது, மூங்கில் வெட்டுறதுக்கு மூணு கிலோமீட்டர் போகணும். அந்த அவங்கள சுமந்துட்டு போகிற அந்த மூங்கில வெட்டுறதுக்கே காட்டுக்குள்ளே வந்து மூணு கிலோமீட்டர் போயிட்டு அந்த மூங்கில வெட்டிட்டு வர ரெடிமேடெல்லாம் வச்சுக்க முடியாது. இங்கே மூங்கில் காஞ்சி போயிடும், நிறைய விஷயங்கள் இருக்குது. எப்பயுமே மூங்கிலுடைய ப்ராசஸ் என்ன அப்படின்னா, ஒரு மூங்கில கட்டுறாங்க அப்படின்னா பச்சை மூங்கில் ஒம்பது கன்று வச்சு வெட்டுவாங்க. ஏன் அந்த ஒம்பது கன்று அப்படின்னா, நம்முடைய ஃபைவ் ஃபீட் சிக்ஸ் ஃபீட், நம்முடைய ஹியூமனுடைய body five feet six feet அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த லென்த்துக்கு அவங்கள கட்டிட்டு லாஸ்ட் ரெண்டு கண்ணும் கடைசி ரெண்டு கண்ணும் வந்து ஆளுங்க சுமந்துப்பாங்க. ஒட்டுமொத்த ஊர் அவங்கள தூக்கிட்டு போகும், ஊர் கூடி தேர் இழுப்பாங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஆனால் இந்த குடும்பம் வந்து இந்த மாதிரி ஒரு சினாரியில வந்து வரக்கூடாது. அவ்வளோ கஷ்டமா இவ் இவ்வளோத்துக்கு மனசு நொந்து போயிட்டு எல்லாம் ஊரை விட்டு போகிறதுக்கு வந்து நிறைய பேர் அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து இங்கே இங்கே ஏன் இருக்கீங்க, கிளம்பி மேலே வர வேண்டியது தானே. அந்த ஒரே ஒரு கேள்வி என்னதான் எனக்கு எனக்கு இருக்கிற ஒரே ஒரு இது என்னன்னா, எதுக்கு அவங்க வரணும்? இப்போது அவங்க ஊருக்கு வந்து ஒரு கேஸ் சிலிண்டர் போகுது. என் கேள்வி அதுதான், அவங்க ஊருக்கு வந்து ஒரு கேஸ் சிலிண்டர் போகுது. ஒரு கேஸ் பில்லை வச்சு என்னால் வந்து ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் வாங்க முடியும், என்னால் வந்து பேங்க்கில் வந்து ஈஸியாக என்னால் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். அவங்களுக்கு தேவையான எல்லாமே வந்து அவங்கள தேடி போகுதுன்னு சொல்ல வரல, ஒரு கேஸ் போகுது அவங்க ஊருக்கு. அந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கேஸ் ஒரு வீட்டுக்கு எடுக்கணும்னா அந்த இப்போ இந்தியன் கேஸோ இருக்கிற மற்ற கேஸ் கம்பெனி எதுவாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு போய் வெரிஃபை பண்ணுவாங்க. எப்பயுமே நீங்கள் கேஸ் எடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வெரிஃபை பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேர் கேஸ்லேருந்து அந்த பாதையில் நடந்து போய் வெரிஃபை வேர்த்து விறுவிறுத்து உப்பு பூத்து அந்த ஆள் வரும்போது கேட்குறான். ஒரு நாள் நாங்கள் வந்து ஷூட்டிங் முடிச்சு ஏறி வரோம், இந்தியன் கேஸ்லேருந்து ஒரு ரெண்டு பேர் நடந்து வந்துட்டு இருக்காங்க. எங்கெங்கே போயிட்டு வரோம்னு கேட்டால், நாங்கள் அப்போ தான் ஷூட்டிங் முடிச்சுட்டு நாங்கள் மேலே போய் ரிட்டன் கீழே இறங்கிட்டு இருக்கோம், இந்த வெள்ளைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது உப்பு பூத்து எப்படிங்க இவங்கெல்லாம் இங்கே இருக்காங்க. மனநலம் ஒரு ஒரு பேசிக்காக இருக்கிற மக்களுடைய மனநலம் என்னவா இருக்கும்னா, ஒரு நாள் நடந்ததுக்கான அவங்களுடைய மன வலிமை, ஒரு நாள் நடந்ததுக்கு அவங்க சொல்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் எப்படிங்க இந்த மக்கள் வந்து இங்க இருக்காங்கன்னு கேட்குற. அப்போ ஒவ்வொரு நாள் இதுதான் அவங்க வாழ்க்கைன்னு இருக்குல்ல. இது வந்து எப்போ மாறும், எப்படி மாறுன்ற கேள்வியோட தான் இன்னைக்கு இருக்காங்க. இந்த படம் வந்து எனக்கு அதோடைய பாதையை, இந்த படம் வந்து எல்லா வழியும் மறைச்சி அவங்களுக்கு ஒரு பாதையை உருவாக்கி கொடுத்துச்சு அப்படின்னா அது மட்டுமே எங்கள் மொத்த டீமுக்கும் போதும். Thank you.